வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்என்டி ஜாண்டீர் ஐம்பத்தொன்று ஜீரோ மூணு எஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பிளாக் இன்ஜின் வண்டிங்க. சேர் ஓடின வண்டி தான். ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. எந்த ஒரு விதமான டச்சப்பும் பண்ண கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ மூணு எஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.